ஆறாம் பாவக கிரகம் நாலில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நாலுங்கிறது மார்புன்னு சொல்லுவோம், ஹிருதயம்னு சொல்லுவோம். இந்த பாவகங்களில் நோய் ஏற்படுத்துமானா கண்டிப்பாக அதுக்காக நம்ம மருத்துவங்கிறது எடுக்கணும். இப்போ இதோட அறிகுறி அப்படிங்கிறது முன்னாடியே நமக்கு காமிக்குமானா காமிக்கும். இப்போ நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுவோம், நடப்போம், மூச்சு வாங்குவோம். அதிகப்படியாக நான் இயற்கையாகவே நடக்கிறேன், ஒரு பள்ளத்துலேருந்து ஒரு மேடு ஏறி வர்றேன்னா எனக்கு என்ன செய்யணும்னா மூச்சு முட்டும், நாக்கு தள்ளுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போது உங்களுக்கு இந்த ஹிருதயம் சம்மந்தப்பட்ட, மார்பு சம்மந்தப்பட்ட எங்கேயோ பிரச்சனை இருக்குது, சுவாசம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது, அதுக்காக நீங்கள் மருத்துவமனை கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைனா உங்களுடைய உடல் எந்த விதமாக இருக்குதுன்னு ஒரு ஜென்ரல் செக்கப் கூட பண்ணிக்கோங்க. நோயின்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். அதோட தாக்கத்தை கொடுக்குமானா நாளடைவில் தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுமாதிரி டஸ்ட் அலர்ஜி, லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அது சார்ந்த பிரச்சனைகள் வருமானா அங்கே வரும். பயப்பட வேண்டாம். இதை ஆரம்ப காலத்தை விட்டால் தான் அடுத்தது நான் சொன்ன பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். அதேமாதிரி இந்த ஆறாம் அதிபதி நாளில் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், சிலருக்கு வந்து என்னுடைய சுகத்துக்காக நான் மருந்து சாப்பிட்றேன், இந்த சுகர் சம்மந்தப்பட்டது. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க எனக்கு முன்னாடியே நோய் வந்துருச்சுன்னு ஒருங்க கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். என்னுடைய தேவைக்கு, என்னுடைய சுகத்திற்காக, நான் அடுத்த காலகட்டத்துக்கு வாழணுங்கிறதுக்காக மாத்திரை அப்படிங்கிறது எடுத்துப்பேன். யார்? ஆறாம் அதிபதி நாலில் இருந்தாங்கன்னா. இந்த ஆறாம் அதிபதி நாளில் இருக்கும்போது அந்த மார்பு, ஹிருதயம், அதோட இரத்த ஓட்டம், அதோட செயல்முறைகள் கரெக்டாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். உங்களுக்காக பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஆனால் இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இப்போ நம்ம கொரோனாவில் என்ன பண்ணணும்னா எல்லாருமே மாஸ்க் போட்டுப்போம். அதை கண்டிப்பாக அணிய வேண்டும் அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன்.